உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
Hindu மத துறவிகள் குறித்து மேற்கு வங்க முதல்வர் Mamata Banerjee பேசியதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் பல்வேறு Hindu அமைப்புகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட துறவிகள் பேரணியாக சென்றனர். மக்களவைத் தேர்தலை ஒட்டி மேற்கு வங்கத்தில் கடந்த 18ஆம் தேதி நடந்த பிரச்சார கூட்டத்தில் பேசிய அம்மாநில முதல்வர் Mamata Banerjee, ராமகிருஷ்ணா மிஷன் மற்றும் பாரத் சேவா ஆசிரமத்தில் உள்ள துறவிகள் சிலர் டெல்லி பாஜக தலைவர்களின் கட்டளைப்படி செயல்படுகின்றனர். அவர்கள் தங்களின் ஆன்மீக பணியை விடுத்து இதுபோன்ற அரசியல் பணிகளை தான் மேற்கொள்கின்றனர் என்று விமர்சித்திருந்தார். மமதாவின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்த பிரதமர் மோடி, வாக்கு வங்கி அரசியலுக்காக Hindu அமைப்பினர் மீது பொய்க் குற்றச்சாட்டுகளை மமதா சுமத்துகிறார் என்று சாடியிருந்தார். அதேபோல பாரத் சேவா ஆசிரம நிர்வாகி சுவாமி பிரதீப்தானந்தா மம்தாவுக்கு சமீபத்தில் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினார். அதில் மமதா தன் பேச்சுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதற்கிடையே மேற்கு வங்கத்தில் நடைபெற்ற வேறொரு பிரச்சார கூட்டத்தில் பேசிய Mamata Banerjee, ராமகிருஷ்ணா மிஷன் மற்றும் பாரத் சேவா ஆசிரமம் ஆகியவை சமுதாய நோக்குடன் பல்வேறு தொண்டுகளை மேற்கொண்டு வருகின்றன. அந்நிறுவனங்களுக்கு எதிராக நான் கருத்து தெரிவிக்கவில்லை. ஆனால் அதில் பணியாற்றும் சிலர்தான் அரசியல் செய்து வருகின்றனர். குறிப்பாக பாரத் சேவா ஆசிரமத்தின் நிர்வாகி கார்த்திக் மகராஜ் என்ற சுவாமி பிரதீப்தானந்தா என்பவர் பாஜகவில் இணைந்தே பணியாற்றலாம் என்று பேசியிருந்தார். இந்த சூழலில் Hindu மத துறவிகள் மீது தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை தெரிவித்து வரும் முதல்வர் மமதா பானர்ஜியை கண்டிக்கும் வகையில் மேற்கு வங்கத்தின் கொல்கத்தா மற்றும் சிலிகுரி ஆகிய இடங்களில் 100க்கும் மேற்பட்ட Hindu மத துறவிகள் பேரணியாக சென்று தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். இந்த பேரணியில் மமதா குற்றம் சாட்டிய கார்த்திக் மகராஜும் முன்னின்று பங்கேற்று தனது கண்டனத்தை பதிவு செய்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒட்டுமொத்த துறவியர் சமுதாயத்தையே முதல்வர் Mamata Banerjee இழிவுபடுத்தியுள்ளார். இதை துறவிகள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று தெரிவித்துள்ளார்.